DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கி ஒரு சிறப்பான மூலிகையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வில்வ மரம். சிவன் கோயிலுக்கு போனால் அந்த ஆலயங்களில் இந்த வில்வ மரத்தை நீங்கள் பார்க்காதவங்க இருக்க முடியாது. ஒரு சிலருக்கு அந்த வில்வ மரத்தினுடைய மருத்துவ பயன் தெரிஞ்சிருக்கும். சிவபெருமானுக்கு மிகச்சிறந்த உகந்த மூலிகை இந்த வில்வ இலையை தான் அர்ச்சனைக்கு பயன்படுத்துவாங்க. எல்லா கோயில்களிலுமே நீங்கள் பார்க்கலாம். அந்த வில்வ இலை இருந்தால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் இருக்கும் அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட அந்த வில்வ இலை மருத்துவ மூலிகைகளில் மிகச்சிறந்த ஒரு மூலிகையாக, தலை சிறந்த மூலிகையாக சொல்லப்படும். அப்படிப்பட்ட அந்த வில்வ இலையை சித்த மருத்துவத்தில் நிறைய நோய்களுக்கு மருந்தாக நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த வில்வ மரம் முழுவதுமே நமக்கு அந்த பட்டை, வேர், இலை, காய், கனி எல்லாமே நமக்கு மருந்தாக பயன்படக்கூடியது. அதனால தான் இறைவனுக்கு அது அர்ச்சனை செய்யக்கூடிய பயனை தரக்கூடிய மூலிகையாக இருப்பதனால தான் அதை இறைவனுக்கு உகந்த மூலிகையாக சிவபெருமானுக்கு அதை படைப்பாங்க. அப்படிப்பட்ட வில்வ இலை கல்லீரல் புற்றுநோய்க்கு மிகச்சிறந்த மூலிகை என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? லிவர் கேன்சர் இன்னைக்கு நிறைய காரணங்களால் வருது. அதாவது குடிப்பழக்கம் இருக்கிறவங்க, புகைப்பழக்கம் இருக்கிறவங்க, எந்த காரண காரியமே இல்லாமல் கல்லீரல் புற்று வரதை பார்க்கலாம். புற்றுநோய்க்கு இதுதான் காரணம்னு நம்ம சொல்லவே முடியாது. இதுவாக இருக்கலாம், இதுவாக இருக்கலாம், இதுவாக இருக்கலாம், அப்படித்தான் நம்ம காரணங்களை நம்ம சொல்ல முடியும். எதையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாத நிலையில தான் இன்றைக்கி புற்றுநோயினுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கிறது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஏதாவது ஒரு இடத்துல புற்று இன்றைக்கி அதிகமாக இருக்கிறது. ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இப்படியெல்லாம் கிடையாது. புற்றுநோய் மட்டுமா இல்லை, எந்த நோயுமே கிடையாது. இப்போ ஒரு 10% ஒரு 15% மக்களுக்கு இன்றைக்கி புற்றுநோயினுடைய பாதிப்பு பல இடங்களில். இரத்த புற்றுநோய் ஒரு பக்கம் பாதிப்பு, கருப்பை புற்றுநோய் பாதிப்பு, ஆண்களுக்கு பிராஸ்டேட் கேன்சர், புரோஸ்தோகோல புற்றுநோய் பாதிப்பு, அதே போல் உணவு பையில், தொண்டையில், நாக்கில், இப்படி உடம்புல எந்த பகுதியில் வேணாலும் புற்றுநோய் பாதிப்பு ஏற்படுது. குறிப்பாக இந்த கல்லீரல் புற்றுநோய்க்கு வில்வ இலை மிகச்சிறந்த ஒரு மருந்து. அதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம்?
எப்படி பயன்படுத்தலாம், எவ்வளவு நாட்கள் பயன்படுத்தலாம், அதை எத்தனை சாப்பிட்லாம் அப்படின்னா, ஒரு 5 வில்வ இலையை எடுத்து 10 மிளகு, இந்த ரெண்டையும் சேர்த்து பசும் பால் விட்டு நல்லா அரைக்கணும். பசும் பால் விட்டு அரைச்சி அதை காய்ச்சின பால் ஒரு டம்ளரில் கலந்து காலையில் மாலையில் 2 வேளை தொடர்ந்து கொடுக்கணும். இப்போது புற்றுநோய்க்கு ஆங்கில முறை சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சிகிச்சையோடு என்ன பண்ணலாம், இந்த வில்வ இலை கற்கத்தை, வில்வ இலை ஒரு 5, மிளகு ஒரு 10, ரொம்ப எளிமையான உணவுப் பொருள் தான். இதை வந்து பசும்பால் விட்டு அரைக்கணும். பசும்பால் கிடைக்கலையா பாக்கெட் பால் விட்டு நீங்கள் அரைச்சி காய்ச்சின பால் ஒரு டம்ளரில் இதை கலந்து காலையில் எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல, அதே போல் மாலை ஒரு வேளை தொடர்ந்து கொடுக்கலாம். அடுத்தது இந்த கல்லீரல் புற்றுக்கு கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி, வில்வ இலை, வல்லாரை, துளசி, இந்த மூலிகைகளை எல்லாம் ஒரே அளவு எடுத்துக்கணும். ஒரே அளவு எடுத்து அதை வந்து நல்லா அரைக்கணும். அரைச்சி சாறு எடுத்து ஒரு 30 மில்லியிலிருந்து 60 மில்லி சாறு எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல ஒரு நேரம், மாலையில் ஒரு நேரம், இதை தொடர்ந்து வில்வ இலை மிளகு கற்கத்தோட இதையும் நீங்கள் கொடுத்துக்கிட்டு உணவு கட்டுப்பாடு, அடுத்தது ஆங்கில மருத்துவ சிகிச்சை, சித்த மருந்துகள் உள் மருந்துகளாக பாடாணங்கள் உலோகங்கள் சேர்ந்த மருந்துகளை மருத்துவர் ஆலோசனையோடு நீங்கள் கொடுத்தா இந்த கல்லீரல் புற்று நாளடைவில் படிப்படியாக அதனுடைய வீரியம் குறைந்து ஆரோக்கியமாக அவர்கள் வாழ்வதை நீங்கள் பார்க்க முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.